ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார்பத்தி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இண்டிகோ எல் இந்த கார்பத்தி பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் subscribe பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் இண்டிகா எல்எஸ் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாக காப்ஸ்னோட இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்அப் ஆகலைங்க கார் ரொம்பவும் ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷன்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துங்க சீட் எல்லாம் ரொம்பவுமே பக்காவான வெல் மெயின்டைன்ல மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க காரோட இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சிசிங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் தேர்ட்டி ஒன் பி டபிள்யூ இருபது முப்பத்தி ஆறுங்க கடலூர் ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பேட்ரி எல்லாம் ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆர்பிஎம்ங்க ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ லிட்டர்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க டயரோட வியூ எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க டயர்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் தான் ஒரு கார் காரோட்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரா விலை சொல்லியிருக்காங்க ஃபைனல் ரேட்டாக இந்த ரேட்டு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்